வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வாட்ஸ்அப் மசாலா சேனல் கடந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி காமராஜர் பிறந்தநாளை ஒட்டி எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து கலை நிகழ்ச்சிகள் போட்டிகள் இதெல்லாம் நடத்திருக்காங்க அது மட்டும் இல்லாமல் காமராஜோட பிறந்தநாளை வந்து கல்வி வளர்ச்சி நாளாகவும் கொண்டாடிட்டு வர்றாங்க காமராஜை பற்றிய ஒரு பொண்ணு பாடின பாடல் வந்து இப்போ வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த வீடியோ உங்களுக்காக எங்கள் காமராஜரே இங்கே நானு இழதான் எழுத்தறிவு தொலைவுதான் இங்கே நானு நானுதான் எழுத்தறிவு தொலைவுதா நீ வெதச்ச வேத இப்ப படிக்கிற நிகழ்வுதான் நீ வெதச்ச வேதா காமராசரே இங்கே நானு ஏழதா எழுத்தறிவு தொலைவுதான் இங்கே நானு ஏழதா எழுத்தறிவு தொலைவுதான் இதுதானா இப்ப படிக்கிற நீ இதச்சவித தானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான் மத்தியான சோத்தாம் மருந்தும் தின்னதில்லை மத்தியான சோத்த

ஜாமன்றி புதுசு புதுச திட்டங்களா புத்தகத்தோட ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களா என் மனசு குளிர குளிரைப்ப உங்களைத்தான் நினைக்கிறேன் என் மனசு குளிர குளிரைப்ப உங்களைத்தான் நினைக்கிறேன் கண்ணில கண்ணில கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே இங்கே நானும் கூடாதா நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன் அதை நினைச்சு நினைச்சி ஏங்கி ஏங்கி அழுகிறேன்

நிலக்கண்ணா கண்ணி வருதே கரும வீரரே இந்த காமராசரே இங்கே நானு ஏழதா எழுத்தறிவு தொழில்தான் இங்கே நானு ஏழதா எழுத்தறிவு தொழிவுதான்